ஹரி ஓம் ராமானுஜாய. இதுதான் தூத்துக்குடி மாவட்டம் chettiyapattu iyhuvettu swamigal திருக்கோயிலின் திருமந்திரம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ இந்த வருடம் சித்திரை பூஜை திருவிழாவின் போது எடுக்கப்பட்ட கும்பாபிஷேக காட்சிகள். ஃபோட்டோக்கள் எடுத்து அனுப்பிய அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் வழிபாட்டு முறைகள், திருவிழா கொண்டாட்டங்கள் எல்லாமே புதுமையானவை. எல்லா வகையான நேமிசங்களும் செலுத்தப்படும் ஒரே கோயில் chettiyapattu கோயில். குடும்பத்தில் நிகழும் சுப காரியங்கள், தொழில் தொடங்குதல், திருமணம், குழந்தை பேறு, படிப்பு, கிரக தோஷங்கள், கால்வலியால் அவதிப்படுவோர், கணவன் மனைவி ஒற்றுமை, சுகப்பிரசவம் வேண்டுவோர், உடலில் ஏற்படும் கட்டிகள் நீங்க, இன்னும் எல்லா வகையான நேமிசங்களையும் ஒரே கோயிலில் வேண்டி கொண்டாடும் புரட்சிகரமான கோயில் இது. வேண்டுவோர்க்கு வேண்டியதை அள்ளி கொடுக்கும் அற்புத கோயில் இது. ஒவ்வொரு சித்திரை பூஜை திருவிழா, தைப்பூஜை திருவிழா முடிந்த மறுநாள் கும்பாபிஷேகம் நடைபெறும். இந்த கும்பாபிஷேகம் காலையில் நடைபெறும் கும்பாபிஷேகம் இல்லை. மற்ற கோயில்கள் போன்று கோபுர கலசங்களில் தீர்த்தமும் ஊற்றப்படுவதில்லை. நாதஸ்வரம் கிடையாது, கொட்டு முழக்கமும் கிடையாது, யாகசாலை பூஜையும் இல்லை. இந்த கும்பாபிஷேகம் இரவில் நடக்கும் அற்புத கோயில் இது. இந்த கும்பாபிஷேகம் ஏன் நடத்துகிறார்கள் என்பதை ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலுக்கு வாருங்கள். கும்பாபிஷேகத்தில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். நீங்களே ஆச்சரியப்படத்தக்க வகையில் கும்பாபிஷேகம் நடைபெறும். நீங்களும் ஒரு முறை ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலுக்கு வந்தால் மீண்டும் மீண்டும் வர தூண்டும் அற்புத கோயில் இது. ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலுக்கு வாருங்கள். அவர்களின் அருளும் ஆசியும் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.